This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state peoples.
Hi friends, welcome to my channel. நம்ம இதோட என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 22/6/24 Karunya 659 ட்ராவோட guessing தான் பார்க்க போகிறோம். ஸோ அது மாதிரி என்ன பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து 19/6/24 ஸோ வீடியோ வந்து போட்டிருந்தோம். 176 ரிசல்ட் வந்து வந்திருக்கு. ஸோ 20, 21 வந்து வீடியோ போட முடியல, கொஞ்சம் வேலை அதிகமானதுனால போட முடியல. ஸோ இனிமேல் வந்து ரெகுலராக நம்ம டெய்லி வந்து வீடியோ வந்து போட்டுருவோம். ஸோ இப்போ வந்து 22/6/24 Karunya 659 ட்ராவோட கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி 19/6/24 ஸோ எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைக்கி யார் யாரெல்லாம் வின் பண்ணிக்கிறோம் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேரளா டியர் வந்து ரெண்டுக்கும் புக்கிங் எடுக்கிறோம். ஸோ கேரளா லாட்டரியும் டியர் லாட்டரியும். ஸோ யாருக்காவது டிக்கெட் போடணும் அப்படின்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் அந்த புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ வின்னிங் அமௌண்ட் பொறுத்தவரை வின்னிங் வந்து ஆரம்பத்துலேயே வின்னிங் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ வின்னிங் அமௌண்ட் பொறுத்தவரையும் பிரச்சனை இல்லை. ஸோ யாருக்காவது டிக்கெட் போடணும் அப்படின்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் புக்கிங் எடுக்கிறோம். ஸோ ஏபிபிசிசி 2 digit, 3 digit, 4 digit எல்லாமே வந்து புக்கிங் எடுக்கிறோம். ஸோ நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள் டிக்கெட் போடணும்னா. ஸோ எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்துருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ 19. ஸோ ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 176. ஸோ 176 வந்திருக்கு ரிசல்ட்டு. ஸோ எதிர்பார்த்த ரிசல்ட் வந்திருக்கு. பட் ஆனால் போர்டு வந்து மாறிடுச்சு, போர்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா 7 7 பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 1 6. ஸோ ஏ சி. ஸோ 5 பார்த்தீங்கன்னா இசட் போர்டில் வந்திருக்கு. ஸோ 4 டிஜிட்டுமே நமக்கு வந்து சூப்பரான ஒரு பாஸ் தான். ஸோ நம்மளுக்கு வந்து இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸில் இந்த ஆல் போர்டு நம்ம கெஸ்ஸிங்கில் வந்து ஏபிசி. ஸோ மூணுமே வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதனால தான் எப்போதுமே இந்த 6 நம்பர் வந்து மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்கிறது. ஸோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருந்திருக்கும். ஸோ ஏபிசி, ஸோ இங்கே ஒரு ஏபி, இங்கே ஒரு ஏபிசி. ஸோ டெய்லியுமே ஏபிசி ஏபிசி இந்த மாதிரி வின்னிங்ஸ் ஒன்று வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் மிஸ் பண்ணாதீங்க. இந்த 6 நம்பரை வந்து மிஸ் பண்ணாமல் உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு 2 டிஜிட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜஸ்ட் மிஸ் தான், ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம் அதிகமாக, பட் ஆனால் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பிசி 76. ஸோ இதில் ஒரு பிசி, ஸோ இதில் ஒரு பிசி 76. ஸோ சூப்பரான வின்னிங் வந்து வந்திருக்கு. ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் 3 டிஜிட் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ மோஸ்ட்டாக அதை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம் எல்லாத்துலேயுமே, பட் பிசி மட்டும் தான் பாஸ் ஆகிருக்கு. ஸோ 3 டிஜிட் வின்னிங் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்கறது ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நம்ம எந்த மாதிரி வின்னிங்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ Karunya 659 board numbers first பார்க்கலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 9 4 8. So next B board பார்த்தோம் அப்படின்னா 5 1 3. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோம் அப்படின்னா 3 5 6. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீ அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லை நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். So next winning trick numbers பார்க்கும்போது நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ டெய்லியுமே வந்து கெஸிங் வீடியோ போட்டுருக்கோம். டெய்லி சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைப் லைக் வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்துட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு பழைய வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாலே போதும். கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குறது உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்க்கலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 6 8 5 1. ஸோ 6 8 5 1. ஸோ ஆல் போர்ட் பார்த்தோம் அப்படின்னா 3 9. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ எப்போவுமே சொல்ல மாதிரி நம்ம சேனலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர் அப்படின்னா அந்த 6 நம்பர் தான். ஸோ டெய்லி நம்ம வந்து வின்னிங்ஸ் கொடுத்துருக்கோம், அந்த 6 நம்பர் பேஸ் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் இந்த 6 நம்பர்ஸ் வந்து எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 95% மேலே இதுலேருந்து ஒரு 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ இல்லை சம்டைம்ஸ் 4 டிஜிட் கூட பாஸ் ஆகிற சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் எப்போதுமே இந்த 6 நம்பரை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா 53, ஸோ 89, 61, 58, 96 இந்த மாதிரி நீங்கள் 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க 513, 869, 531, 986, 531 இந்த மாதிரி நீங்கள் வந்து 3 டிஜிட் ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த நம்பர்ஸை வச்சு நீங்கள் 3 டிஜிட்டோ 2 டிஜிட்டோ ட்ரை பண்ணி பாருங்கள். So next all board try பண்ணுறவங்க ஆல் போர்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த 6 நம்பர்ஸ் வச்சு ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் 2 டிஜிட்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ 2 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏபிபிசிஎஸ்சி 58, 83, 51, 81, 96, 36, 18, 85. ஸோ என்னோடய கெஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க எப்படி ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணது ஒன்றும் கிடையாது. இப்போ 83 அப்புறம் 38, 51 அப்படின்னா 15, 36 63, 18 81 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த நம்பர்ஸ் வச்சு டேரெக்டாகவோ இல்லாட்டி ஸ்வாப் பண்ணியோ 2 டிஜிட்ஸ் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் 3 டிஜிட்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ 3 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 953, 415, 136, so 581, 319, 943, 289. So என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் நம்ம நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க எப்போதும் பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ எல்லாத்தையுமே எடுத்து ட்ரை பண்ண தேவையில்லை. ஸோ கெஸ்ஸிங்கில் எது மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த நம்பர்ஸ் மட்டும் எடுத்து பாக்ஸ் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா போதும். ஸோ நெக்ஸ்ட் 2 டிஜிட்ஸ் நோட் பண்ணி பாருங்கள். இந்த all board winning trick numbers miss பண்ணாதீங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். So next board numbers miss பண்ணாதீங்க. ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் எந்தெந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு கேரளா டிக்கெட் போடுறோம் அப்படின்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் புக்கிங் எடுக்கிறோம். ஸோ வின்னிங் அமௌண்ட் பொறுத்தவரை வின்னிங் வந்து நேரத்தில் வின்னிங் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ யாருக்கா டிக்கெட் போடணும் அப்படின்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம். All the best.